नमस्कार, ये भी आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए आइए तो यदि काल के बारे में विभिन्न काल में कैसे किसी तरह बातचीत करना, विभिन्न काल में किसी प्रकार मतलब आपने याद करना, उसका अभ्यास अभी दे रहा हूँ। ये मतलब आप लोग साथ से ये तो बात कर ले जाइए, तो खूब से बात कर ले जाए तो आपका भाषण लगातार लगातार आ जाएगा, அதாவது தொடர்ந்து வரும். अधरा में नहीं है, लगातार आ जाएगा. அதாவது விட்டு விட்டு பாதி பாதி அறகுறையா இல்லாம முழுமையா பேசி பழகுவீங்க. मैं बोलता हूँ பேசுகிறேன். போல்தா இந்த இடத்துல இந்த வகுப்புல சொல்றது போல்தா. இதை பாருங்க, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் திரும்ப திரும்ப நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் தான் மெயினாக உங்களுக்கு முதவே பயிற்சியில் வந்துடுது, பயிற்சியில் சொல்கிறேன். அதனால் நீங்கள் சுலபமாக வந்து இதை கற்றுக்குங்க. ஓகேங்களா? मैं बोलता हूँ நான் பேசுகிறேன். मैं बोल रहा हूँ நான் பேசிக்கொண்டிருக்கேன். मैं बोला हूँ நான் பேசியிருக்கிறேன். मैं बोलता था நான் பேசி இருந்தேன். मैं बोल रहा था நான் பேசிக் கொண்டிருந்தேன். मैं बोला था நான் பேசியிருந்தேன். मैं बोलूँगा நான் பேசுவேன். तुम बोलते हो நீ பேசுகிறாய். तुम बोल रहे हो நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். तुम बोले हो நீ பேசியிருக்கிறாய். तुम बोलते थे நீ பேசியிருந்தாய். तुम बोल रहे थे நீ பேசிக் கொண்டிருந்தாய். तुम बोले थे நீ பேசியிருந்தாய். तुम बोले हे, तुम बोलेगे நீ பேசியிருப்பாய். போலோ போலோ போலோகே நீ பேசியிருப்பாய். இப்போ நான் வந்தது அடுத்தது தும் மை அப்படின்னு நான் வந்து தும் அப்படின்னு நீ வந்து மாற்றிக்கிங்க. வக் அவன், வக் போல்தா ஹை, வக் போல் ரஹா ஹை அவன் பேசுகிறான், அவன் பேசிக்கொண்டிருக்கிறான். வக் போலா ஹை அவன் பேசியிருக்கிறான். வக் போல்தா தா அவன் பேசியிருந்தான். வக் போல் ரகா தா அவன் பேசிக்கொண்டிருந்தான். வக் போலா தா அவன் பேசியிருந்தான். வக் போலேகி, வக் போலே அவன் பேசுவான். அவன் இல்லை, இந்த இடத்துல நல்லா கவனிச்சீங்கன்னா போலேகி தான் சொன்னேன், புரியுதுங்களா? வக் போலேகி அவள் பேசுவாள். வக் போலேங்கி அவன் பேசுவான். அப்ப பெண்பால் வரப்ப வக் बोलती है, वक बोल रही है, वक बोली है, वक बोलती थी, वक बोल रही थी, वक बोली थी, वक बोलेगी. இவ்வளவுதான் விஷயம். एक बोलता है இவன் பேசுகிறான். एक बोल रहा है இவன் பேசிக் கொண்டிருக்கிறான். एक बोला है இவன் பேசியிருக்கிறான். एक बोलता था இவன் பேசியிருந்தான். एक बोल रहा था இவன் பேசிக் கொண்டிருந்தான். एक बोला था இவன் பேசியிருந்தான்.
एक बोलेंगे, एक बोलेगे, एक बोलेंगे அப்படிங்கிறப்ப பன்மையாகும் போலேகா அப்படின்னு சொல்றாங்க. போலேகா, எக் போலேகா இவன் பேசுவான். எக் போலேகி இவள் பேசுவாள். சரி, நீங்கள் आप, आप बोलते हैं, आप बोल रहे हैं, आप बोले हैं. அங்கெல்லாம் போல்தான்னு வந்தது, இங்க போலே, அதை கவனிச்சுக்கங்க. वक्त बोलते हैं, सॉरी, आप बोलते हैं, आप बोल रहे हैं, आप बोले हैं, आप बोलते थे, आप बोल रहे थे, आप बोले थे, आप बोलेंगे. ஓகேங்களா? ஆப் வந்துருச்சு. அடுத்தது ஹம். ஹம் போல்தே ஹை நாங்கள் பேசுகிறோம். ஹம் போல் ரகே ஹை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஹம் போலே ஹை நாங்கள் பேசியிருக்கிறோம். ஹம் போல்தே தே நாங்கள் பேசியிருந்தோம். ஹம் போல் ரகே தே நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். ஹம் போலே தே நாங்கள் பேசியிருந்தோம். ஹம் போலேங்கே, ஹம் போலேங்கே. வே அவர்கள், வே போல்தே ஹை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். வே போலே, வே போல் ரகே ஹை அவர்கள் பேசிக்கொண்டிருக்க. வே போலே அவர்கள் பேசியிருக்கிறார்கள். வே போல்தே தே அவர்கள் பேசியிருந்தாலும், வே போல் ரகே தே அவர்கள் பேசிக்கொண்டிருந்தாலும், வே போலே தே அவர்கள் பேசியிருந்தார்கள். வே போலேங்கே, வே போலேங்கே. இந்த மாதிரி வந்து மை அப்படின்னா தும், வக் அப்படின்னா ஏக், ஹம் அப்படின்னா ஆப், இல்லை ஆப் அப்படின்னா ஹம், நாங்கள் நீங்கள், அவர்கள் இவர்கள் ஏ வே. இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 8 விதமான சொற்களோடு தான் நம்ம வந்து நீயா நானா, நீங்களா நாங்களா, ஏங்க நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்களா, நீங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சிட்டிங்களா, நாங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சிட்டோம், நீங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சிட்டீங்கன்னா நாங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சிட்டோம், நீங்கள் ஆர்டர் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் ஆர்டர் அனுப்பிச்சிட்டோம், நீ என்ன பண்ண நான் என்ன பண்ணேன், நீ தும் நான் மை, நீங்கள் ஆ நாங்கள் ஹம், அவர்கள் இவர்கள், அவர்கள் வே இவர்கள் ஏ. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் சிம்பிள். இதை நீங்கள் சொல்ல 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 பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வந்து யோசனை பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இதே இல்லாமல் போயிடும். மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க வார்த்தையை சொல்கிறீங்க, மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க வார்த்தையை சொல்கிறீங்க, மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க வார்த்தையை சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் சுலபமான ஒன்று தான் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள்.
ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பேச்சில் உங்களுக்கு வந்து சிரமம் வராது. இது எப்படி சொல்லணும், இது நிகழ்காலத்தில் சொல்கிறதா, இறந்த காலத்தில் சொல்கிறதா, எதிர்காலத்தில் சொல்கிறதா, தொடர் நிகழ்காலத்தில் சொல்கிறதா, தொடர் இறந்த காலத்தில் சொல்கிறதா, எப்படி என்ன மாதிரி எல்லாமே வந்து இப்போ மனசுக்குள்ளே வந்து அப்படியே ரீவைண்ட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரே வார்த்தையை வச்சு தான் உங்களுக்கு நான் பயிற்சியை கொடுத்தேன். நான் அப்படிங்கிறதுல இருந்து தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த நானே பார்த்தீங்கன்னா ஒரு 30 வகுப்பு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன், வெவ்வேறு வார்த்தைகளில் திரும்ப திரும்ப. இப்போ அதே விஷயத்தை தான் இந்த பெயர்ச்சொல் மாற்றத்தோட சொல்கிறேன். நீ நான், நீ நான், அவன் அவள், நீங்கள் நாங்கள், அவர்கள் இவர்கள், இந்த மாதிரி வந்து நாம் வந்து சொல்கிறோம். இப்போ சொல்கிறப்ப வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயிற்சியில் வந்து சுலபமாக, ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।